Face Mask நடக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஒரு வேட்பாளரை கோவையில் நிப்பாட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து திமுக வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. திமுக வேட்பாளர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தவர், மேயராக இருந்தவர், வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு வந்து கோவையில் மட்டும் செயல்படுறதா அண்ணாமலையெல்லாம் பரபரப்பாக சொல்லியிருந்தார். ஸோ இவங்க வாக்கு சதவீதம்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து அண்ணாமலை வந்து மூன்றாவது இடத்தா வருவார். ஸோ அந்த மாதிரி தான் கருத்து கணிப்பே இருந்துச்சு இந்த மார்ச் மாதம் இந்த மாதிரி டைம். ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. இப்போ நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 3% வந்து திமுக, அதிமுக, பாஜக இடையில இருந்துச்சு. ஆனால் திமுக தான் ஜெயிக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாஜக இந்த 2 நாளில் மிகப்பெரிய லெவலில் அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து கருத்து கணிப்பே சொல்ல முடியாது, யார் என்ன வேணால் நடக்கலாம்ன்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இங்கே போயிட்டுருக்கு. ஸோ திமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்கல்ல, அவர் வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அதிமுக ஓட்டும் கிடைக்கும், திமுக ஓட்டும் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து முன்னிறுத்தி தான் திமுக வேட்பாளர் இறங்குறாரு. ஆனால் அதிமுக வேட்பாளர் நின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. யார் வேணால் ஜெயிக்கட்டும், திமுக கூட ஜெயிக்கட்டும், ஆனால் வந்து பாஜக ஜெயிச்சிடக்கூடாது, அண்ணாமலை ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து அதிமுக கேண்டிடேட் இருக்காரு. அவர் ஜெயிக்கணும் கூட பார்த்தீங்கன்னா யோசிக்கவே இல்லை. ஸோ இந்த மைண்ட் செட்டோட தான் அவர் இறங்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி போட்டினே தெளிவாக தெரியுது. ஸோ பாஜக வந்து எட்ஜில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the studio.